கோட்டி, இதே நீ பழைய மாதிரி இருந்திருந்தா பிரபா ஆசைப்பட்டவனுக்கே அவளுக்கு கட்டி கொடுக்கணும்னு அது இதுன்னு ஏடா கூடமா ஏதாவது பேசியிருப்ப. ஆனா இப்ப நீ பேசுனதெல்லாம் கேட்கும்போது நீ யதார்த்தத்தோட வாழ பழகிட்டேன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோட்டி. நடந்தது நடந்து போச்சு, இனி அதை பத்தி நினைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி பிரபாவை தான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அவகிட்ட நானும் எதுவும் கேட்க மாட்டேன், நீ அதை பத்தி எதுவும் கேட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? அவளை எப்படியாவது இந்த விஷயத்திலிருந்து வெளியில கொண்டு வரணும். அவ கோவப்பட்ட கூட நீ பொறுமையா இரு கோட்டி, அவசரப்பட்டு எதுவும் கை நீட்டிடாத. அவளை எப்பவும் கண்காணிச்சுக்கிட்டே இரு. ஆனா அவளுக்கு தெரியாம பாத்துக்கா.
என்ன சொல்லிட்டு நீங்க அழுறீங்க?
பாவம் கோட்டி, அவ பாவம். கடைசி பொண்ணுன்னு அவளுக்கு செல்லம் கொடுத்து ஆம்பளை மாதிரி வளர்த்துறமே தவிர அவளுக்குன்னு நம்ம எதுவுமே பண்ணலையேம்மா.
அழாதுங்க. எனக்கு சமாதானம் சொல்ல வந்துட்டு நீங்களே அழுதா என்ன அர்த்தம்?
என்னதான் பிரபா ஆசைப்பட்டிருந்தாலும் விஜயுடைய கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும், சரியா?